கைஸ், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்களுடன் சேர்ந்து நானும் உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ வீட்டிலலாம் சாமி கும்பிட்டுட்டு நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா மேஹந்திபூர் பாலாஜிங்கிற ஒரு டெம்பிளுக்கு தான் போகிறோம். நம்ம வந்து சிக்கந்தரால தான் போகிறோம். ஸோ சிக்கந்தரால என்ன ஃபேமஸ்னால் ஃபுல்லாமே சிலை செய்கிறது தான். மேனுஃபேக்சரிங் எல்லாமே இங்கே தான் பாருங்கள். ஃபுல்லாமே சிக்கந்தரா ரோடு ஃபுல்லாமே சிலை செய்வாங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தாச்சு. மேஹந்திபூர் பாலாஜி டெம்பிள் வரப்போகுது. ஒவ்வொரு கோவிலுக்குமே ஒவ்வொரு விசேஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த கோவிலுக்கு ஒரு விசேஷம் இருக்குது. ஸோ போக போக அந்த இதை சொல்கிறேன் நான். மேஹந்திபூர் பாலாஜி டெம்பிள் வந்தாச்சு. இதான் என்ட்ரன்ஸு. சிக்கந்தராலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் தான் மேஹந்திபூர் பாலாஜி. ஸோ வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு மிஸ் பண்ணாமல் வாங்க. என்ட்ரன்ஸ்லேருந்து கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு ரெண்டு கிலோமீட்டர் போகணும். போகிற வழியில் எல்லாமே பார்த்தோம். சின்னதுனா மொயக்குட்டிலாம் பார்த்தோம். உள்ளெல்லாம் ட்ரெண்ட் போட்டு அதை வளர்த்துட்ருக்காங்க. கோவில்லாம் நிறையவே பார்த்தோம். நிறைய டெம்பிள் போகிற வழியில் இருந்துச்சு. இப்போ பார்த்துட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டே போனோம். இங்கே இருக்கிற ஷாப்பு எல்லாமே பார்க்க எனக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. கடையெல்லாம் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. கோயிலுக்கு முன்னாடி வண்டியை பார்க் பண்ணிவிட்டு பூஜை திங்ஸுக்கு எல்லாமே வாங்கியாச்சு. பூஜை திங்ஸு வந்து ஒன்று வந்து ஒன் ஃபிஃப்டி சொல்கிறாங்க. அதில் என்ன இருக்குன்னா தேங்காய், அப்புறம் கயிறு அதெல்லாம் இருக்கும். எதுக்குன்னா நம்மளை தலையை சுற்றி போடுறதுக்கு தான் அது. ஸோ வந்து பார்த்தோம்னா வரிசையில் நிற்க வச்சுட்டாங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்கள். வரிசையில் நின்று சாமி தரிசனம் பண்ணணும்னா கொஞ்சம் பொறுமையாக தானே பண்ணணும்னு சொல்லிட்டு சரி வா வரிசையில் போய் நிற்போம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும். ஆஃப் அன் ஹவர் வரிசையில் நின்று தான் போனோம். நம்ம ஊர் கோவில்னா உள்ளே சவுண்டு வரக்கூடாது, சைலண்ட்டாக போங்க அப்படி இப்படின்னு பார்த்து சொல்லிக்கிட்டே போவாங்க. ஆனால் இவங்க எப்படி சாமி கும்பிட்றாங்கன்னா அவங்க சாமி கும்பிட்றத பார்த்தாலே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த எண்ணம் வந்துடும் போல். அவ்வளோ வைப்ரேஷன் உள்ளே ஃபுல்லாமே. கத்திக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கத்திட்டே நானும் ரெண்டு சவுண்டு விட்டு, அம்மு நீயும் சொல்லு நானும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சவுண்டு விட்டுக்கிட்டு சாமியை மனசார சாமியை கும்பிட்டுட்டு லைனில் நின்று போய்க்கிட்டே தான் இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் மேலேயே ஆயிடுச்சு. வரிசையில் நின்றுக்கிட்டு தான் இருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த கோவிலுக்கு கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஃபேமஸானதை சொல்லணும்ல, ஸோ சொல்கிறேன் கொஞ்சம் கொஞ்சம், ஓகேவா? ஃபேமஸ்ன்னு சொல்லட்டுமா? இதுதான் ஃபேமஸ்ஸு. என்னதுன்னா இங்கே வந்து பில்லி சூனியம் பிளாக் மேஜிக் எல்லாமே இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு வந்துட்டாலே சரியாகும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாருங்க, இவங்கெல்லாம் எதுக்கு கீழே உட்காந்துருக்காங்கன்னா அதுக்காக மட்டும்தான். கம்பியில் முட்டி தன்னைத்தானே வற்புறுத்தி சுடுதண்ணிலாம் மேலே ஊற்றிக்கிடுவாங்களாம். அவ்வளோ கொடூரம்லாம் பண்ணுவாங்களாம். இங்கே பாருங்களேன், பேய் பிடிச்சவங்க ஃபுல்லாக இந்த கோயிலுக்கு வந்தால் சரியாகும்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். இதுதான் இங்கே ஃபேமஸ்ஸு. பாலாஜி டெம்பிள்னாலே இதுதான். பாலாஜி டெம்பிள்னால் நீங்கள் பாட்டுக்குள்ள ஒரு வேளை வெங்கடேஸ்வர சாமி இருக்குமோ அப்படின்லாம் இல்லை, அனுமன் கோவில் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் அனுமன் கோவில் தான். ஒரு வழியாக சாமியை பார்க்குறதுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. இதுதான் சாமி. பாருங்கள் நீங்களும் எப்படி இருக்குன்ட்டு.
இங்கே பாலாஜியில் என்ன ஆகுதுன்னா, லட்டு வாங்கிட்டு போய் நம்ம என்ன சொல்கிறது, சாமிக்கிட்ட கொஞ்சோன்னு அவங்க கொஞ்சோன்னு எடுத்துக்கிருவாங்க. எடுத்துகிட்டு சாமிக்கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த லட்டை கொடுத்துருவாங்க. அதை நம்ம வந்து வீட்டுக்கும் கொண்டு போகக்கூடாது, வெளியில் யாருக்கிட்டையும் நம்ம கையால் கொடுக்கக்கூடாது, நம்மளே சாப்பிட்டுட்டு போகணும். ஸோ அதான் நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்குன்னா நம்மளோட எதுக்குன்னா அது வந்து சாமிக்கு படைச்ச பிரசாதம். ஸோ அந்த பிரசாதத்தை வந்து நம்ம தான் சாப்பிடணும், அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. வீட்டு உள்ள ஆளுங்களுக்குமே வீட்டுக்கும் கொண்டு போகவே கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. பண்ணி எப்படி சூப்பராக வச்சுருக்காங்கன்ட்டு பார்த்தாச்சு. இதுதான் கருவறைன்னு கருவறை இதுதான் பார்த்தாச்சு. எல் இந்த கோயிலுக்கு ஃபுல்லாமே லட்டு தான், ஸ்வீட்டு தான் இங்கே ஃபேமஸ்ஸு. ஸ்வீட் வாங்கிட்டு வந்து அங்கே கடவுளுக்கு படைச்சிட்டு அந்த ஸ்வீட்டை வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. பூட்டு எல்லாமே எதுக்கு தொங்க விட்டுருக்காங்கன்னா அதுக்கு தான். இங்கே பாருங்கள் அந்த அம்மா எப்படி பேயாடிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. கம்பி ஃபுல்லாமே கயறு தான் பாருங்கள். இந்த இது வந்து எந்த நாளில் இங்கே வரணுன்னா செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் வந்தால் தான் இங்கே அவ்வளோ விசேஷமாக இருக்குமா. அந்த கோவிலில் அவ்வளோ கூட்டம் இருக்குமா. பாருங்கள் ஃபுல்லாக வெயிலில் படுத்துட்டு இங்கே வந்துட்டாலே, இந்த கோவிலுக்கு வந்தாலே அந்த பில்லி சூனி அது எல்லாமே போயிருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் அது முக்கியமான நாள்னால் செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் பார்க்கவே ரொம்பவே பயமாக இருந்துச்சு. ஏன்னா டேரெக்டாக பார்க்குறோம்ல, ஸோ ரொம்பவே பயமாக இருந்துச்சு. பாருங்கள் எப்படி பேயாடிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. ஸோ அவ்வளோதான், சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வர்ற வழியில் கரும்பு ஜூஸ் கடை பார்த்து கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
கரும்பு ஜூஸ் குடிக்கிறதுக்காக நின்றுக்கிட்டு இருக்கோம். இவர் தான் நம்மளோட ஹீரோ, நிற்கிறாரு பாருங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.